சிவனுக்குரிய வழிபாடுகள் விரதங்களில் மிகவும் உன்னதமானது பிரதோஷ வழிபாடு மற்றும் பிரதோஷ விரதம் என சிவ புராணம், விஷ்ணு புராணம் உள்ளிட்ட பல புராணங்களும் பிரதோஷ மகிமையை போற்றி சொல்கின்றன. பிரதோஷத்தன்று சிவனை வழிபட்டால் ஏழு ஜென்மங்களில் செய்த பாவங்கள் போகும் என்பது நம்பிக்கை. பிரமஹத்தி தோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீங்கும் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. எந்த கிழமையில் வரும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் என்ன பலன் கிடைக்கும்? எந்த கிழமையில் வரும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் என்ன பலன் கிடைக்கும்? நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து பிரதோஷ விரதம் இருக்க முடியாதவர்கள் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வதுடன் பிரதோஷ வேளையில் சிவனுக்கும் நந்திக்கும் நடக்கும் பதினாறு வகையான அபிஷேகங்களுக்கு தேவையான பால், தேன், தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களை வாங்கிக் கொடுத்து பிரதோஷ விரதம் இருந்த பலனை பெற முடியும். பிரதோஷ வழிபாடு. சிவனுக்குரிய வழிபாட்டில் மகா சிவராத்திரிக்கு அடுத்தபடியாக முக்கிய இடம் பிடிப்பது பிரதோஷ வழிபாடு. ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிறை மற்றுமண தேய்பிறையில் வரும் திரியோதசி திதி அன்று மாலை பூஜ்ஜியம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையிலான காலத்தை பிரதோஷ காலம் என்கிறோம். சிவபெருமான் ஆலகால விஷத்தை குடித்து உலக உயிர்களைக் காக்க நீலகண்டனாக காட்சி அளித்த சமயத்தில் தேவர்கள் சிவனை வழிபட்டனர். அவர்களுக்கு நந்தியின் இரு நம்புகளுக்கு இடையே சிவன் காட்சி தந்த காலமே பிரதோஷ காலம் எனப்படுகிறது. அனைத்து விதமான பாவங்களையும் தோஷங்களை நீக்கக்கூடிய வழிபாட்டையே பிரதோஷம் என்கிறோம். பிரதோஷ பூஜை பலன்கள். பிரதோஷ காலத்தில் நந்தியை சிவனையும் வில்வம், அருகம்புல் சாத்தி வழிபட வேண்டும். பிரதோஷ பூஜையின் நிறைவாக பார்வதி தேவியுடன் ஈசன் ரிஷப வாகனத்தில் ஆலயத்தை மூன்று முறை வலம் வருவார். முதல் சுற்றின் போது வேத பாராயணமும், இரண்டாவது சுற்றின் போது திருமுறை பாராயணமும், மூன்றாவது சுற்றின் போது நாதஸ்வர இன்னிசையும் இசைக்கப்படும். ஒரு பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் ஒரு வருடம் முழுவதும் சிவாலயத்திற்கு சென்று வழிபட்ட பலனை பெற்றுவிடலாம். ஒரு சனிப்பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் ஐந்து ஆண்டுகள் சிவாலயத்தில் தரிசித்த பலனை பெற்றுவிடலாம் என்பார்கள். திங்கள் கிழமையில் வருவது சோமவார பிரதோஷம் என்றும், சனிக்கிழமையில் வருவது சனி மகா பிரதோஷம் என்றும் சிறப்பு பெறுகின்றன. இதேபோன்று ஒவ்வொரு கிழமையிலும் வரும் பிரதோஷத்திற்கு ஒரு தனிச்சிறப்பு, தனி பலன் உண்டு. எந்த கிழமையில் வரும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை இங்கே காணலாம். ஞாயிறு பிரதோஷம். சூரிய திசை நடப்பவர்கள் ஞாயிறு அன்று வரும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு கலந்து கொண்டால் துன்பங்கள் நீங்கும்.
பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். திங்கள் பிரதோஷம். மிகவும் சிறப்பு வாய்ந்த சோமவார பிரதோஷத்தன்று சந்திர திசை நடப்பவர்களும் சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவர்களும் வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபட்டால் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். மன வலிமை பெருகும். மன சஞ்சலங்கள் மறைந்து மன தெளிவு ஏற்படும். செவ்வாய் பிரதோஷம். செவ்வாய் திசை நடப்பவர்கள் செவ்வாய் கிழமையில் வரும் பிரதோஷத்தின் போது நடக்கும் வழிபாட்டில் கலந்து கொண்டால் நோய் மற்றும் கடன் பிரச்சனைகள் நீங்கும். புதன் பிரதோஷம். புதன் திசை நடப்பவர்கள் புதன்கிழமையில் வரும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் புதன் பகவானால் ஏற்படும் கெடு பலன்கள் நீங்கும். கல்வி சிறக்கும், அறிவு வளரும். வியாழன் பிரதோஷம். குரு திசை நடப்பவர்கள் வியாழக்கிழமையில் வரும் பிரதோஷத்தன்று வழிபட வேண்டும். இதனால் கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமைகள் குறையும். வெள்ளி பிரதோஷம். சுக்கிர திசை நடப்பவர்கள் வெள்ளிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தில் கலந்து கொள்ள வேண்டும். இதனால் சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். சனி பிரதோஷம். எந்த திசை நடந்தாலும் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தன்று வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். சனியினால் ஏற்படும் துன்பத்தை நீக்கக்கூடியது சனி பிரதோஷ வழிபாடு. ஒரு சனி பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் நூற்று இருபது வருடங்கள் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்ட பலன் கிடைக்கும். தீமைகள் அகலும். பஞ்சமா பாவங்களும் நீங்கும். சிவனின் பரிபூரண அருள் கிடைக்கும். முக்கியமான எட்டு பிரதோஷங்கள். ஒரு வருடத்தில் வரும் இருபத்தி நான்கு பிரதோஷங்களிலும் கலந்து கொள்ள முடியாதவர்கள் சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களில் வரும் எட்டு பிரதோஷங்களிலாவது கலந்து கொள்ள வேண்டும். இதனால் ஒரு வருடத்தின் அனைத்து பிரதோஷங்களிலும் கலந்து கொண்ட பலனை பெற முடியும். அவரவர் பிறந்த நட்சத்திரம் வரும் நாளில் வரும் பிரதோஷத்தில் கலந்து கொள்வது மிகவும் சிறப்பானது. இதனால் கவலைகள் தீரும்.